கோபத்தில் எம் எஸ் வி சபதம், அடுத்த நொடியே பாட்டால் கூல் செய்த கண்ணதாசன். அதுதான் இந்த மெகா ஹிட் பாடல். அது எந்த பாடல்னு தெரிஞ்சுக்க வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இசையமைப்பாளர் எம் எஸ் விஸ்வநாதன் கோபத்தில் இனிமேல் நீங்கள் எழுதும் பாடலுக்கு நான் இசையமைக்க மாட்டேன் என்று சபதம் செய்ய அடுத்த நொடியே கவிஞர் கண்ணதாசன் பாட்டால் கூல் செய்திருக்கிறார். இயக்குனர் ஸ்ரீதர் இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு வெளியான வெற்றி திரைப்படம் நெஞ்சில் ஓர் ஆலயம். இந்த படத்தில் முத்துராமன், கல்யாண் குமார், தேவிகா, வி எஸ் ராகவன் ஆகியோர் முன்னணி கதாபாத்திரங்களில் நடித்திருந்தனர். குழந்தை நட்சத்திரமாக நடித்த குட்டி பத்மினி மிக பெரிய அளவில் பிரபலமானார். இந்த படம் பிரபல ஆங்கில படமான காசாபிளாங்காவின் சாயலில் ஒட்டி எடுக்கப்பட்டதாக விமர்சகர்கள் கூறுகிறார்கள். நெஞ்சில் ஒரு ஆலயம் திரைப்படம் தயாரிப்பு பணிகள் நடக்கும்போதுதான் கவிஞர் கண்ணதாசன் பாடல் எழுதாமல் காலம் கடத்திய நிலையில் இசையமைப்பாளர் எம் எஸ் விஸ்வநாதன் கோபத்தில் இனிமேல் நீங்கள் எழுதும் பாடலுக்கு நான் இசையமைக்க மாட்டேன் என்று சத்தியம் செய்ய அடுத்த நொடியே பாட்டால் கூல் செய்திருக்கிறார் கவிஞர் கண்ணதாசன். அந்த பாடல் மெகா ஹிட் ஆனது மட்டுமல்லாமல் அமரத்துவம் பெற்ற பாடலாக மாறியது. அது என்ன பாடல், என்ன சம்பவம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இயக்குனர் ஸ்ரீதர் ஒரு படத்தை இருபத்தி மூன்று நாட்களில் ஷூட்டிங் எல்லாம் முடித்து ரிலீஸ் செய்ய வேண்டும் என்று முடிவு செய்கிறார். படத்தில் இடம்பெறும் ஆறு பாடல்களை எழுத கவிஞர் கண்ணதாசனை அழைத்து, கவிஞரை வழக்கம் போல பாடல் எழுதுவதற்கு நாட்களை கடத்தி கால தாமதம் செய்யாதீர்கள், இந்த படம் இருபத்தி மூன்று நாட்களில் ரிலீஸ் செய்ய வேண்டும், படத்தில் ஆறு பாடல்கள் எழுத வேண்டும் என்கிறார். கவிஞர் கண்ணதாசனும் பாடல்களை எழுத ஒப்புக்கொள்கிறார். அதோடு விடாமல் இயக்குனர் ஸ்ரீதர் ஐந்து நாட்களில் ஆறு பாடல்களை எழுத வேண்டும் என்கிறார். அதற்கு கவிஞர் கண்ணதாசன் பெங்களூரு சென்று உட்லண்ட்ஸ் ஹோட்டலில் பாட்டு எழுதுகிறேன் என்கிறார். பாடல் எழுதுவதற்காக கவிஞர் கண்ணதாசனும் இசையமைப்பாளர் எம் எஸ் விஸ்வநாதனும் பெங்களூரு சென்று உட்லண்ட்ஸ் ஹோட்டலுக்கு போய் சேர்கிறார்கள். ஹோட்டலுக்கு போனதும் இசையமைப்பாளர் எம் எஸ் விஸ்வநாதன் அன்னை பாட்டு எழுதிவிடலாமா என்று கேட்கிறார். அதற்கு கவிஞர் கண்ணதாசன் ஹோட்டலுக்கு வந்ததும் வராததுமாக வந்தவுடனே யாராவது பாட்டு எழுதுவானா, குளித்து விட்டு வந்து பாட்டு எழுதுகிறேன் என்று கூறியிருக்கிறார். குளித்துவிட்டு வந்த பிறகு எம் எஸ் விஸ்வநாதன் அன்னை பாட்டு எழுதிவிடலாமா என்று கேட்கிறார். அதற்கு கவிஞர் கண்ணதாசன் குளித்துவிட்டு உடனே யாராவது பாட்டு எழுதுவானா, பசிக்குது, சாப்பிட்டு விட்டு பாட்டு எழுதுகிறேன் என்று கூறியிருக்கிறார். இதற்கு எம் எஸ் விஸ்வநாதன் நீங்கள் இப்படி சொல்வீர்கள் என்று தெரியும், வாருங்கள் சாப்பிடுவோம் என்கிறார். ஆனால் கவிஞர் கண்ணதாசன் நான் சாப்பிடுவதற்கு முன்பு சற்று சரக்கு போட வேண்டும் என்கிறார். பிறகு கவிஞர் கண்ணதாசன் மது அருந்துவிட்டு சாப்பிட்டு முடிக்கிறார். இப்போது இசையமைப்பாளர் எம் எஸ் விஸ்வநாதன் அண்ணன் இப்போது பாட்டு எழுதிவிடலாமா என்று கேட்கிறார். இதற்கு கவிஞர் கண்ணதாசன் குளித்துவிட்டு குடித்துவிட்டு சாப்பிட்டுவிட்டு யாராவது பாட்டு எழுதுவானா, சற்று உறங்கிக் கொள்கிறேன் என்று கூறியிருக்கிறார். இசையமைப்பாளர் எம் எஸ் விஸ்வநாதனும் சரி என்று ஒப்புக்கொள்கிறார். இப்படி ஐந்து நாட்களும் ஒரு பாட்டு கூட எழுதாமல் ஐந்து நாள் ஆகிவிட்டது. ஐந்தாவது நாள் சென்னையிலிருந்து இயக்குனர் ஸ்ரீதர் போன் செய்கிறார். போனை எடுத்த இசையமைப்பாளர் எம் எஸ் விஸ்வநாதனிடம் பாட்டு எழுதி முடித்து விட்டதா என்று கேட்கிறார். இசையமைப்பாளர் எம் எஸ் விஸ்வநாதன் பாட்டு எழுதிவிட்டோம், இன்னும் ஒரு பாட்டு தான் இருக்கிறது, அதை எழுதிவிட்டு வந்துவிடுகிறோம் என்று இயக்குனர் ஸ்ரீதரிடம் போய் சொல்கிறார். எம் எஸ் விக்கு கோபம் உச்சிக்கு ஏறிவிட்டது. கோபத்தில் கவிஞரே இனிமேல் நீங்கள் எழுதும் பாட்டுக்கு நான் சத்தியமாக இசையமைக்க மாட்டேன் என்று சபதம் செய்கிறார். இதை கேட்ட கவிஞர் கண்ணதாசன் விஸ்வநாதா சொன்னது நீதானா, சொல் சொல் என் உயிரே என்று கூறுகிறார்.
இசையமைப்பாளர் எம் எஸ் விஸ்வநாதன் கவிஞர் கண்ணதாசனை பார்த்து அண்ணன் என்ன சொல்றீங்க என்று நெகிழ்ச்சியாக கேட்கிறார். கவிஞர் கண்ணதாசன் இதுதான் பாடல் வரி, சொல்கிறேன் எழுதிக்கொள் என்று கூறுகிறார். இப்படி ஒரு அழகான பாடல் வரிகளை கூறி கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் எம் எஸ் வி அவர்களை சமாதானம் செய்துட்டாரு. உங்களுக்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.